எப்படியோ ஃபைனலாக நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த spear vs spear clash நடக்க போகுதுங்க. ஸோ நேத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கம்யூனிட்டியில் ஒரு ஹாட்டான ரூமர் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ்க்கும் பிரான் பிரேக்கருக்கும் பார்த்தீங்கன்னா royal rumble தனியாக ஒரு செக்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ royal rumble மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் ஃபைனல் டூவா இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ரூமர் கிளம்பிட்டு இருந்துச்சு. நீங்க ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, roman reigns வந்து bron breakker வந்து எலிமினேட் பண்ணா அது எந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டா இருக்கும்னு. ஸோ அவர் கரியர்ல வந்து ஒரு வேற லெவல் மூமெண்ட்டா இருக்கும். ஸோ royal rumble வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டா 3 பேர் வின் பண்ணுவாங்க சொல்லி ஒரு ரூமர் அடிபட்டு இருக்கு. ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் roman reigns தாங்க இருக்காரு, செகண்ட் பார்த்தீங்கன்னா bron breakker இருக்காரு, அண்ட் தேர்ட் பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் இருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் வந்து ரூமர் பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் தான் ஜெயிக்க போறாருன்னு. ஆனா WWE இப்போ இந்த பிளானை டிராப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன ரூமர் கிடைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரும் ரோமன் ரெயின்ஸும் தான் ஃபைனல் டூவா இருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா roman reigns தான் bron breakker எலிமினேட் பண்ண போறாரு. ஸோ அவர் எலிமினேட் பண்ணி தான் bron breakker வின் பண்ண போறாரு சொல்லி ஒரு ரூமர் கிடைச்சிருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா நான் என்ன நினைக்கிறேன்னா roman reigns வின் பண்ண மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கரியர்ல வந்து அவர் எவ்வளவோ அச்சீவ் பண்ணிட்டாரு. ஸோ மறுபடியும் royal rumble வின் பண்ணி தான் அவர் சாம்பியன்ஷிப் போகணும்னு அவசியம் இல்லை. இந்த செக்மெண்டோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா இந்த ஆரோவை கிளிக் பண்ணி பாருங்க.